அன்புள்ள நண்பர்களே மரணத்திற்குப் பிறகு ஒரு ஆன்மா மீண்டும் தனது வீட்டிற்கு திரும்புமா இந்த கேள்வி எவ்வளவு எளிமையானதாகத் தோன்றுகிறதோ அவ்வளவு மர்மமானதாகவும் ஆழமானதாகவும் இதன் பதில் இருக்கிறது கருட புராணம் மரணத்திற்கு பிந்தைய ஆன்மாவின் கண்ணுக்குத் தெரியாத பயணத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தும் ஒரு தெய்வீக நூல் இந்த கிரந்தத்தின்படி மரணத்திற்குப் பிறகு ஒரு ஆன்மா எங்கு செல்கிறது அது தனது அன்புக்குரியவர்களை பார்க்கிறதா இல்லையா என்பது ஆன்மாவின் சம்ஸ்காரங்கள் விருப்பங்கள் மற்றும் மரண நேரத்தில் இருந்த நிலை ஆகியவற்றை பொறுத்தது இந்த கதையில் மரணத்தின் தருணத்தில் ஒரு ஆன்மாவுடன் என்ன மர்மமான நிகழ்வுகள் நிகழ்கின்றன உடல் மரணத்தை எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறது மற்றும் எந்த நுண்ணிய அறிகுறிகள் தோன்றுகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஒரு ஆன்மா எப்போது உடலை விட்டு வெளியேறுகிறது தான் இப்போது உடலிலிருந்து பிரிந்துவிட்டாள் என்பதை அது ஏன் அறியவில்லை குடும்பத்தின் அழுகை துக்கம் மற்றும் பிரிவின் வலி ஆன்மாவின் மனதை எவ்வாறு பாதிக்கிறது இவை அனைத்தையும் அறிவது வெறும் அறிவு மட்டுமல்ல இது சுய விழிப்புணர்வு ஆனால் நாம் மேற்கொண்டு செல்வதற்கு முன் இந்த தெய்வீக பயணத்தை மதித்து இந்த காணொளிக்கு ஒரு லைக் செய்து கருத்து பெட்டியில் ஜெய் கருட தேவ் என்று எழுதுங்கள் ஏனெனில் பகவான் விஷ்ணுவே கூறியிருக்கிறார் கருட புராணக் கதையை முழுமையாக கேட்காதவர்கள் வாழ்க்கையில் முழுமையடையாமல் அலைந்து திரிவார்கள் எனவே நண்பர்களே இன்று நாம் மரணத்திலிருந்து தொடங்கும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத பயணத்திற்குள் நுழைவோம் இந்து மதத்தில் மொத்தம் பதினெட்டு மகா புராணங்கள் உள்ளன என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் இவற்றுள் ஒன்று கருட புராணம் இது மரணத்திற்கு பிந்தைய ஆழமான ரகசியங்களை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆன்மாவின் சொல்லப்படாத துயரத்தையும் தெய்வீகத்தையும் சித்தரிக்கிறது இந்த கிரந்தத்தில் பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள் மூலம் பகவான் விஷ்ணு கருடனுக்கு மரண நேரத்திலும் அதற்கு பின்னரும் ஆன்மாவின் அனுபவங்களை வெளிப்படுத்தும் அறிவை வழங்கியுள்ளார் இதனால் இதற்கு மகாபுராணம் என்ற பட்டம் கிடைத்தது பண்டைய நம்பிக்கையின்படி கருட புராணத்தை கேட்பது இறந்த ஆன்மாவிற்கு மோட்சத்தை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் அதன் உறவினர்களுக்கும் ஆன்மீக அமைதியையும் புரிதலையும் ஏற்படுத்துகிறது இந்த புராணத்தில் மரணத்திற்கு முன் ஒருவருக்கு எந்த நுண்ணிய அறிகுறிகள் தோன்ற ஆரம்பிக்கும் மற்றும் மரணம் நிகழும்போது ஆன்மா உடலில் இருந்து படிப்படியாக பிரிந்து செல்லும் செயல்முறை எவ்வாறு நடக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது ஆனால் இந்த பிரிவு ஒரு கதவு மூடுவதைப் போன்றதல்ல இது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் ஆழமான அனுபவம் நண்பர்களே மரணம் ஒரு முடிவல்ல ஒரு புதிய பயணத்தின் தொடக்கம் ஆனால் இந்த பயணம் நேரானதல்ல இது பாசம் வலி குழப்பம் மற்றும் கர்மாக்களின் கண்ணாடி வழியாக செல்கிறது கருட புராணத்தின்படி வாழ்க்கை அதன் இறுதி கட்டத்தை அடையும் போது ஆன்மா உடலில் இருந்து பிரிவதற்கான அறிகுறிகளை தொடங்குகிறது ஒருவருக்கு சில சமயங்களில் முன்னோர்களின் தரிசனம் கிடைக்கிறது சில சமயங்களில் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி தன்னை அழைப்பது போல் தோன்றுகிறது உடல் படிப்படியாக குளிர்ந்து போகத் தொடங்குகிறது இந்த குளிர்ச்சி கால்களிலிருந்து இருந்து தொடங்கி தலைவரை பரவுகிறது சுவாசத்தின் வேகம் அசாதாரணமாகிறது சில சமயங்களில் வேகமாக சில சமயங்களில் மெதுவாக சில சமயங்களில் மரணத்திற்கு முன் ஒருவரின் முகத்தில் ஒரு அலவுக ஒளி தோன்றுகிறது உள்ளே இருந்து ஏதோ ஒரு தெய்வீகம் தெரிவதைப் போல ஆன்மா எப்படி உடலை விட்டு வெளியேறுகிறது என்று தெரிந்து கொள்வோம் வாழ்க்கையின் சுடர் அணையும் போது ஆற்றல் அமைதியாகிறது ஆனால் ஆன்மா அங்கேயே திகைப்பில் நிற்கிறது வெளியேற ஒரு வழியை தேடுகிறது சில சமயங்களில் தலையிலிருந்து சில சமயங்களில் இதயத்தில் இருந்து நல்ல கர்மங்களை செய்தவர்கள் எளிதாக விடுதலை அடைகிறார்கள் ஆனால் பாவிகளை பொறுத்தவரை இந்த தருணம் விவரிக்க முடியாத வேதனையாக மாறுகிறது ஆன்மா வெளியேறியவுடன் உடல் அமைதியாகிவிடுகிறது சில கணங்களில் குளிர்ச்சி அதன் இறுதி அடையாளமாகிறது ஆனால் ஆன்மாவிற்கு தான் இப்போது உடலிலிருந்து பிரிந்து என்பது புரியவில்லை தான் உயிருடன் இருப்பதாகவே உணர்கிறது ஆனால் தன்னை ஏன் யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணுகிறது அது தனது அன்புக்குரியவர்களை பார்க்கிறது பேசுகிறது ஆனால் அதன் குரல் அமைதியில் மறைந்து விடுகிறது தன்னை ஒரு கனவில் இருப்பதாகவே நினைக்கிறது ஏனெனில் அது பார்க்கும் அனைத்தும் நிஜம் போல தோன்றினாலும் முற்றிலும் நிஜமாக இருப்பதில்லை இப்போது குடும்பத்தின் துக்கம் ஆன்மாவை எவ்வாறு பாதிக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள் வீட்டில் அழுகுரல்கள் கேட்கும்போது ஆன்மா அவர்களை அமைதிப்படுத்த விரும்புகிறது நான் இங்கேயே இருக்கிறேன் என்று அது சொல்ல விரும்புகிறது ஆனால் அது காற்றில் மட்டுமே நடுங்குகிறது சில ஆன்மாக்கள் அமைதியற்று கோபத்திலோ அல்லது வேதனையிலோ காற்றை அசைக்கின்றன கதவுகள் தட்டுகின்றன சில சமயங்களில் கனவுகளிலும் வருகின்றன இப்போது யமதூதர்கள் எப்போது எப்படி வருகிறார்கள் என்று தெரிந்து கொள்வோம் ஆன்மா சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு புதிய சலசலப்பை உணர்கிறது திடீரென்று கண்ணுக்கு தெரியாத சக்திகள் அருகில் வருகின்றன ஆன்மா புண்ணியவானாக இருந்தால் பிரகாசமான தேவதூதர்கள் வந்து அதை மரியாதையுடன் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள் ஆனால் கர்மாக்கள் இருண்டதாக இருந்தால் பயங்கரமான எமதூதர்கள் வந்து ஆன்மாவைப் பிடித்து அழுகுரல்களுக்கு இடையே நரகத்தை நோக்கி இழுத்துச் செல்கிறார்கள் ஆனால் இந்த பயணம் அங்கே முடிவதில்லை முதலில் ஆன்மாவிற்கு அதன் முழு வாழ்வின் கண்ணாடி காட்டப்படுகிறது ஒவ்வொரு புண்ணிய காரியமும் அதன் உள்ளே திருப்தியின் சுடரை எரியச் செய்கிறது ஒவ்வொரு பாவ காரியமும் அதை அச்சுறுத்துகிறது எமதூதர்கள் மெதுவாகச் சொல்கிறார்கள் இப்போது இந்த உலகில் உனது காலம் முடிந்துவிட்டது எனவே நண்பர்களே மரணத்திற்கு பிறகு பதிமூன்று நாட்கள் ஆன்மா அனுபவிக்கும் ரகசியத்தைப் பற்றி தெரிந்து கொள்வோம் கருட புராணம் கூறுகிறது மரணத்திற்கு பிறகும் பதிமூன்று நாட்கள் ஆன்மா நமக்கிடையே இருக்கிறது ஆனால் அந்த நிலை சாதாரணமாக இருக்காது முதல் மூன்று நாட்கள் குழப்பம் பாசம் மற்றும் அறியாமைக்கான காலம் ஆன்மா தனது மரணத்தை ஏற்றுக்கொள்ளாது அது வீட்டிலேயே அலைந்து திரிகிறது தனது குடும்பத்துடன் பேச விரும்புகிறது ஆனால் அதன் குரலை யாரும் கேட்க முடியாது மரணம் துயரமானதாகவோ அல்லது வன்முறை நிறைந்ததாகவோ இருந்தால் ஆன்மா அமைதியின்மை வலி மற்றும் குழப்பத்தில் மூழ்கிவிடுகிறது நான்காம் நாள் முதல் பத்தாம் நாள் வரை படிப்படியாக ஆன்மா உண்மையை புரிந்து கொள்கிறது தான் இனி இந்த உடலின் ஒரு பகுதி அல்ல என்பதை அது உணர்கிறது குடும்பத்தினர் தர்மத்தின்படி கிரியைகளை செய்திருந்தால் ஆன்மாவிற்கு சிறிது நிம்மதி கிடைக்கும் ஆனால் விருப்பங்கள் நிறைவேறாதவர்களின் ஆன்மாக்கள் அமைதியற்றதாகவும் நிலையற்றதாகவும் அலைந்து திரிவதாகவும் இருக்கும் பதினோராம் நாள் முதல் பதிமூன்றாம் நாள் வரை இப்போது ஆன்மாவிற்கு விடைபெறும் நேரம் வருகிறது பிண்டதானம் மற்றும் சிராத்தம் அதன் அடுத்த உலகத்திற்கான வாயிலாகும் மரணத்திற்குப் பிறகு ஒரு ஆன்மா மீண்டும் தனது வீட்டிற்கு திரும்புமா இது ஒரு ஆழமான கேள்வி கருட புராணம் மரணத்திற்கு பிந்தைய ஆன்மாவின் கண்ணுக்குத் தெரியாத பயணத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தும் ஒரு தெய்வீக நூல் இந்த புராணத்தின்படி ஒரு ஆன்மா தனது வாழ்க்கையில் தர்மத்தையும் புண்ணியத்தையும் ஈட்டியிருந்தால் தேவ தூதர்கள் அதை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள் ஆனால் பாவங்களின் சுமையைத் தாங்கிய ஆன்மா தூதர்களுடன் நரகத்தை நோக்கிச் செல்கிறது ஆன்மா எவ்வாறு சைகை செய்கிறது சில சமயங்களில் ஒரு ஆன்மா மோகத்தில் சிக்கிக் கொண்டால் அது சில மர்மமான சைகைகளை விட்டுச் செல்கிறது கனவுகளில் வருவது வீட்டில் அறியப்படாத சுகந்தம் பரவுவது விளக்குகள் தானாகவே எரிவதும் அணைவதும் திடீரென்று குளிர்ந்த காற்று வீசுவது போன்றவை அந்த ஆன்மாவின் மௌனமான அழைப்பாக இருக்கலாம் கருட புராணம் கூறுவது போல மரணத்திற்கு பிறகு ஆன்மா உடலை விட்டு விலகி விட்டாலும் உணர்வு நிலை நீடிக்கிறது அது பார்க்க முடியும் கேட்க முடியும் ஆனால் பேசவோ தொடவோ முடியாது இந்த பயணம் மிகவும் மர்மமானது அன்புக்குரியவர்களுடன் ஆன்மா வாழ்கிறதா ஆன்மா மரணத்திற்கு பிறகும் தனது அன்புக்குரியவர்களுடன் இருக்கிறதா அது தனது புறப்பாட்டிற்கு பிறகு வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கிறதா பகவான் விஷ்ணுவின் வார்த்தைகளான கருட புராணம் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது கருட புராணம் கூறுகிறது உடல் மூன்று நிலைகளால் ஆனது ஸ்தூல உடல் பௌதீக உடல் இது மரணத்திற்கு பிறகு அழிந்துவிடும் சூட்சும உடல் இதில் மனம் புத்தி மற்றும் அகங்காரம் உள்ளன காரண உடல் இது ஆன்மாவின் மூல உணர்வு மரணத்தின் போது ஆன்மா ஸ்தூல உடலை விட்டுவிடுகிறது ஆனால் சூட்சும உடலுடன் உயிர் அனுபவங்களை தொடர்கிறது அதனால்தான் ஆன்மா பார்க்கவும் கேட்கவும் முடியும் ஆனால் பேச முடியாது ஏனெனில் ஒலி எழுப்பும் உடல் கருவிகள் அதற்கு இப்போது இல்லை ஆனால் உணர்வுகள் ஆழமாக இருக்கும்போது ஆன்மா பேசாமல் தனது கருத்தை வெளிப்படுத்தும் சில சமயங்களில் அது கனவுகளில் வரும் சில சமயங்களில் ஒரு சுகந்தம் உணரப்படும் சில சமயங்களில் மின் சாதனங்கள் தானாகவே அணைக்கப்படும் அல்லது இயக்கப்படும் இவை ஆன்மாவின் மௌனமான சைகைகள் ஆன்மாக்களின் வகைகள் மற்றும் அவற்றின் நிலை மோட்சம் பெற்ற ஆன்மாக்கள் இவை பரமாத்மாவுடன் இணைகின்றன இந்த ஆன்மாக்கள் மீண்டும் திரும்புவதில்லை சொர்க்கம் அல்லது நரகம் சென்ற ஆன்மாக்கள் அவை தங்கள் கர்மாக்களின் பலனை அனுபவிக்கின்றன அவை பூமியின் செயல்களில் தலையிட முடியாது திசை மாறிய ஆன்மாக்கள் நிறைவேறாத ஆசைகள் அல்லது ஆழமான மோகம் காரணமாக இந்த உலகில் சிக்கித் தவிக்கும் ஆன்மாக்கள் சில சமயங்களில் குடும்பத்திற்கு சைகை கொடுக்கின்றன அல்லது உதவ முயற்சிக்கின்றன கருட புராணம் கூறுகிறது முன்னோர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகத்தில் வாழ்கின்றன வம்சாவளியினர் சிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் செய்யும் போது அந்த ஆன்மாக்கள் ஆசிர்வாதம் வழங்குகின்றன முன்னோர்களின் சைகைகள் மற்றும் உதவி நண்பர்களே வீட்டிற்கு ஏதேனும் ஆபத்து வரவிருந்தால் முன்னோர்களின் ஆன்மாக்கள் அக்சர் நமக்கு சைகை கொடுக்கின்றன சில சமயங்களில் கனவில் சில சமயங்களில் மனதின் ஆழத்தில் ஒரு இறந்த ஆன்மா அடிக்கடி கனவில் வந்தால் அது ஏதோ சொல்ல விரும்புகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள் கருட புராணம் கூறுகிறது இந்த கனவுகள் சந்தர்ப்பங்கள் அல்ல செய்திகள் பலர் தாங்கள் திடீரென்று ஒரு துரதிருஷ்டத்தில் இருந்து தப்பித்ததாக அல்லது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி தங்களுடன் இருந்ததாக கூறுகிறார்கள் இந்த சக்தி அக்சர் நம் முன்னோர்களின் ஆன்மா இது ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது குடும்பத்தில் சிரார்த்தம் பிண்டதானம் அல்லது மத சடங்குகள் நடக்கும்போது ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடைகின்றன மேலும் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் பரவுகிறது இந்த ஆற்றல்தான் குடும்பத்திற்கு அமைதியையும் பாதுகாப்பையும் அளிக்கிறது ஆன்மாக்கள் கனவுகள் எண்ணங்கள் அல்லது உணர்வுகள் மூலம் நமது முடிவுகளை பாதிக்கலாம் இது ஒரு நுட்பமான உரையாடல் இதில் அன்பு எச்சரிக்கை மற்றும் ஆசீர்வாதம் மறைந்துள்ளது ஆன்மாக்களை எவ்வாறு மகிழ்விப்பது ஒவ்வொரு வருடமும் சிரார்த்தம் மற்றும் பிண்டதானம் செய்யுங்கள் கருட புராணத்தின் பித்ரு ஸ்தோத்திரம் மற்றும் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரிக்கவும் தேவையுள்ளவர்களுக்கு உணவு மற்றும் தானம் அளியுங்கள் இவற்றால் பித்ரு ஆன்மாக்கள் மகிழ்கின்றன மேலும் குடும்பத்தை பாதுகாக்கின்றன ஆனால் நிறைவேறாத ஆசைகளில் சிக்கித் தவிக்கும் ஆன்மாக்கள் அலைந்து திரியக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் இத்தகைய ஆன்மாக்கள் சில சமயங்களில் உதவியாகவும் சில சமயங்களில் தடையாகவும் மாறும் அவற்றுக்கு அமைதி அளிக்க சிறப்பு பூஜை தானம் மந்திர ஜபம் அவசியம் நண்பர்களே எல்லா நம்பிக்கைகளும் தளர்ந்து போகும்போது ஒரு அறியப்படாத சக்தி உங்கள் தலையில் கண்ணுக்குத் தெரியாத கையை வைத்தது போல் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா அந்த சக்தி யார் சில சமயங்களில் முன்னோர்களின் ஆன்மா சில சமயங்களில் இறைவனின் சைகை சில சமயங்களில் உங்கள் புண்ணிய கர்மாக்களின் நிழல் நீங்கள் எப்போதாவது அப்படி உணர்ந்திருந்தால் கருத்துப் பெட்டியில் நான் அந்த தெய்வீகத்தை உணர்ந்தேன் என்று எழுதுங்கள் இன்றைய இந்த மர்மமான பயணம் இத்துடன் முடிவடைகிறது இந்த காணொளி உங்கள் ஆன்மாவை தொட்டிருந்தால் இதை ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக பகிர்ந்து கொள்ளுங்கள் மேலும் இதுபோன்ற தெய்வீக உண்மைகள் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட என்றால் எங்கள் சேனலை மனதார சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்